தமிழக அரசியல் களத்தில் கால் நூற்றாண்டாக அசைக்க முடியாத சக்தியாக உருவாகி இருக்கிறார் senthil balaji. வெற்றி வெற்றி என செய்யும் செயல்கள் அனைத்தும் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை பார்த்து அஞ்சி நடுங்கிதான் அமலாக்கத்துறையை ஏவி விட்டதா டெல்லி? அண்ணாமலையை அரவக்குறிச்சியில் ஓட ஓட விரட்டிய காரணத்தினால்தான் senthil balaji சிறையில் இருக்கிறாரா? அம்மையார் ஜெயலலிதாவின் செல்லப்பிள்ளை, டிடிவியின் தளபதி, இப்பொழுது mk stalin இன் அசைக்க முடியாத நம்பிக்கை நாயகன் என்ற தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய senthil balaji இருக்கும் வரை தாமரை மலரவே மலராது என்னும் அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜியில் சிறையில் அடைத்தார்களா? நாடாளுமன்ற தேர்தலில் சிறையிலிருந்தே உதயசூரியனை கொங்கு மண்டலத்தில் அசைக்க முடியாத சக்தியாக உயர்த்தி விட்டார். இனியாவது senthil balaji விடுதலையாவாரா? senthil balaji விடுதலைக்கு திமுக முன்னெடுக்கும் பணிகள் என்னென்ன? விடுவிக்க பாஜக எடுத்து வைக்கும் வாதங்கள் என்னென்ன? செந்தில் பாலாஜியின் விடுதலையும் திமுக பாஜகவின் முட்டல் மோதல்களும் என்னும் தலைப்பில் இன்று விரிவாக செந்தில் பாலாஜிக்கு பின்னணியில் நடக்கக்கூடிய அரசியல் அப்டேட்டுகளை விரிவாக பார்க்கலாம்.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி 2024 நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. குறிஞ்சி நீட் அகாடமி, நாமக்கல்.
தமிழக அரசியல் களத்தில் கடந்த 25 ஆண்டுகளாக அசைக்க முடியாத ஒரு நபர், அதுவும் அவர் எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிக்கும் வரை உறங்க மாட்டார். அவர் மட்டும் உறங்குவதல்ல, அவரை சுற்றி இருப்பவர்களையும் உறங்க விடாமல் வேலை வாங்குவதில் வல்லவராக இருக்கக்கூடிய senthil balaji கடந்த ஓராண்டாக சிறையில் வைக்கப்பட்டுள்ளார். அதாவது கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு அதிமுக ஆட்சியில் நடந்த ஒரு வேலைவாய்ப்பு வாங்கி தருவதாக ஒரு வழக்கு, அந்த வழக்கு நிலுவையில் இருந்தது. அதை வைத்து செந்தில் பாலாஜியை சிறையில் அடைத்திருக்கிறது அமலாக்கத்துறை. ஏன் செந்தில் பாலாஜியை மட்டும் இவ்வளவு குறிவைத்திருக்கிறார்கள் என்று திரும்பி பார்த்தோமேயானால், senthil balaji ஒரு அசைக்க முடியாத ஆற்றலை பெற்ற ஒரு அரசியல் தலைவர். அவர் எந்த ஒரு செயலையும் மாறுபட்டு சிந்திப்பதும் மாசாக செய்வதும் செந்தில் பாலாஜியின் வாடிக்கையாக இருந்தது. யாருமே நினைத்து பார்க்க முடியாத ஒரு அரசியல் வாழ்க்கையை வடிவமைத்தார். இதுபோன்றுதான் இனி அரசியல்வாதிகள் இருக்க வேண்டும் என்று ஒரு புதிய ட்ரெண்ட் செக்டரை உருவாக்கியவர் senthil balaji. அவர் நின்றால் பொதுக்கூட்டம், நடந்தால் பேரணி, ஒரு பொதுக்கூட்டம் என்று அறிவித்து விட்டால் அது மாநாடு. இதுதான் கரூரில் ஆரம்பித்து கொங்கு மண்டலத்தில் senthil balaji வடிவமைத்த அரசியல் களம். இந்த அரசியல் களத்திற்கு அவர் வருவதற்கு முன்பாக அவர் அரசியல் வாழ்க்கை தொடங்கியது 1994 மதிமுகவிலிருந்து அரசியல் வாழ்க்கையை பயணிக்கிறார்.
அதைத் தொடர்ந்து 1996இல் திமுகவில் இணைகிறார். அப்பொழுது அங்கு மாவட்ட செயலாளராக இருந்தவரோடு ஒத்துப்போகாததனால் 2000 ஆண்டு அதிமுகவில் அம்மையார் ஜெயலலிதா முன்னிலையில் இணைகிறார். அம்மையார் ஜெயலலிதாவிடம் இணைந்தது முதல் அதிமுகவில் மாணவர் அணி செயலாளர், அம்மா பேரவையின் மாவட்ட செயலாளர் மற்றும் கரூர் மாவட்ட செயலாளர் இவையெல்லாம் குறுகிய காலத்தில் ஜெயலலிதாவிடமே பெற்றுவிட்டார். ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்கு பாத்திரமாவது என்பது அவ்வளவு சுலபமான விஷயமாக அப்பொழுது இருக்காது. ஏனென்றால் அவரை நெருங்கியே போக முடியாது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவரிடம் நல்ல பெயர் வாங்கி அவரிடமே குறுகிய காலத்தில் முக்கிய பதவிகளை பிடித்ததில் செந்தில் பாலாஜியின் அரசியல் வல்லமை அங்கு வெளிப்பட்டது. ஒரு செயலை இவரிடம் ஜெயலலிதா கொடுத்து விட்டார் என்றால் அன்றே அதன் வெற்றியை தீர்மானித்து தான் கொடுப்பார் என்று கூறுவார்கள் அதிமுகவில் இருப்பவர்கள். அது மட்டும் இல்லாமல் உறங்காமல் உழைக்கும் பழக்கம் அவரது உண்மையான வெற்றிக்கு அடையாளமாக இருந்தது. அப்படி அம்மையார் ஜெயலலிதாவின் தளபதியாக இருந்த senthil balaji 2006, 2011, 2016 ஆண்டுகளில் அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினராகி போக்குவரத்து துறை அமைச்சராகவும் அம்மையார் ஜெயலலிதாவால் அசைக்க முடியாத இடத்தில் இரண்டாவது மூன்றாவது இடத்தில் இருந்தார். இன்னும் சொல்ல வேண்டுமே ஆனால் அம்மையார் ஜெயலலிதாவோடு நேரடி தொடர்பில் இருந்த ஒரே அமைச்சர் இவர்தான் என்று அப்பொழுது கூறுவார்கள். கரூரில் ஒரு பவர் சென்டராகவே அவர் நடந்து வந்தார் அந்த குறுகிய காலத்தில். அதற்கு உண்மையான காரணம் அவரின் அயராத உழைப்பு தான் காரணம். அதற்கு பின் அம்மையார் ஜெயலலிதாவாலே 2015 பதவியிறக்கம் செய்யப்பட்டார். அப்பொழுது அம்மையார் ஜெயலலிதா மருத்துவமனையில் இருக்கும் பொழுது தேர்தல் நடந்தது. அதில் அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டு மீண்டும் எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்படுகிறார். அதைத் தொடர்ந்து அம்மையார் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின் டிடிவி தினகரனோடு செல்கிறார். அதே போன்றுதான் டிடிவி தினகரனின் உண்மையான தளபதியாக senthil balaji இருந்தார். டிடிவி தினகரன் ஆர்கே நகரில் வெல்வதற்கு ஒரே காரணம் senthil balaji மட்டும்தான் என்பது அதிமுகவினருக்கும் தெரியும், திமுகவினருக்கும் தெரியும், அனைத்து அரசியல் வல்லுநர்களுக்கும் தெரியும். ஏனென்றால் ஒரு தொகுதியில் சின்னம் தேவை, கட்சி தேவை, தொண்டர்கள் தேவை என்பதெல்லாம் அரசியல்வாதிகளின் கணக்கு. ஆனால் செந்தில் பாலாஜியின் கணக்கு அப்படி அல்ல. வெற்றிக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை யாரும் எதிர்பார்க்காத வகையில் செய்துதான் அந்த வெற்றி அடைவார் அவர். வெற்றி பெற்று ஓட்டு எண்ணிக்கை முடிந்த பின்புதான் தெரியும் senthil balaji என்னென்ன வித்தைகள் அந்த தொகுதியில் செய்தார் என்று. அந்த வகையில் ஆர்கே நகர் தேர்தலில் டிடிவியின் வெற்றிக்கு டோக்கன் கொடுக்கப்பட்டது என்று பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலுமே கூட, ஆனால் தேர்தல் களம் என்பது வெற்றியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டது. அந்த வெற்றியை சுவைப்பதிலும் தனது தலைமைக்கு கொண்டு வந்து கொடுப்பதிலும் செந்தில் பாலாஜியை அசைக்க இன்னொரு நபர் தமிழகத்தில் இல்லை என்பதுதான் அரசியல் கட்சியில் தலைமை பீடத்தில் இருப்பவர்களுக்கு நன்கு தெரியும். அதன் பின்பு டிடிவியோடு இருந்து பிரிந்து வந்து எதிர்க்கட்சியாக இருந்த திமுகவில் இணைகிறார். mk stalin தலைமையில் கரூரில் பிரம்மாண்ட கூட்டம் நடக்கிறது. அதற்கடுத்ததாக அரவக்குறிச்சியில் அவர் திமுகவின் சார்பில் போட்டியிடுகிறார். அபார வெற்றியும் பெறுகிறார். அதற்கடுத்து 2021ஆம் ஆண்டு கரூரில் போட்டியிடுகிறார். மீண்டும் வெற்றி பெற்று திமுக அமைச்சரவையில் மின்துறை அமைச்சராக பதவியேற்கிறார். அது அப்பொழுதுதான் 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சியை திமுக தலைவர் ஸ்டாலின் பிடித்தாலுமே கூட கொங்கு மண்டலத்தில் திமுகவின் அடையாளம் என்பது இல்லாமல் இருந்தது. அதன் பின்பு ஸ்டாலின் கொங்கு மண்டலத்திற்கு தளபதியாகவும் கொங்கு மண்டலத்திற்கான கோவைக்கான பொறுப்பு அமைச்சராகவும் மு க ஸ்டாலினால் அனுப்பி வைக்கப்பட்ட senthil balaji இந்த திமுக கொங்கு மண்டலத்தில் இனி எழுந்திருக்காது என்று வேலுமணியும் அண்ணாமலையும் எடப்பாடியும் கணக்கு போட்டு வைத்திருந்தார்களோ அதை நிர்மூலம் செய்தார். கோயமுத்தூரில் பல கட்சியின் உட்கட்டமைப்புகள்லாம் மாற்றி மாவட்ட செயலாளராக மாற்றி கட்டமைத்து திமுகவை அசைக்க முடியாத சக்தியாக உள்ளாட்சி தேர்தலில் கொண்டு வந்து நிறுத்தினார். கொங்கு மண்டலத்தில் இனி திமுகவை senthil balaji இருக்கும் வரை அசைத்து கூட பார்க்க முடியாது என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி முதல்வர் ஸ்டாலினின் நேரடி தொடர்பில் அவரது குடும்பத்தாரோடு இருக்கக்கூடிய ஒரே அமைச்சரும் இவர்தான் என்ற பெருமையும் இங்கும் பெற்றார். ஜெயலலிதாவிடம் செல்லப்பிள்ளை, டிடிவியிடம் தளபதி, மு க ஸ்டாலினுக்கு கொங்கு மண்டல தளபதி. இதெல்லாம் எப்படி ஒரு மனிதரால் சாத்தியமாயிற்று என்று பார்த்தால் உண்மையான உழைப்பு, உறங்காமல் சிந்தித்து வெற்றியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் வேகம், இதுதான் செந்தில் பாலாஜியின் அடையாளம். இப்படியாப்பட்ட ஒரு மனிதரை அரசியல் களத்தில் வைத்து வைத்தால் எப்படி அரவக்குறிச்சியில் வேறொருவரை நிறுத்தி தனது மண்ணை கவ வைத்தாரோ அதுபோன்று தனது அரசியல் வாழ்க்கையே நிர்மூலமாகிவிடும் என்று annamalai நினைத்ததின் வெளிப்பாடுதான் தூங்கிக் கொண்டிருந்த அமலாக்கத்துறை வழக்கு போடப்பட்டது, மேலே கொண்டு வரப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பாஜகவோடு அப்படி கூட்டணியில் இருக்கிறார். annamalai, எடப்பாடி, வேலுமணி ஆகிய மூவரும் தமிழகத்தின் முக்கிய பவர் சென்டராக இருக்கிறார்கள். இந்த மூவரின் அரசியல் எதிர்காலமும் ஒருவரால் அழிகிறது என்றால் அது senthil balaji தான் என்று மூவருமே தங்கள் பங்கிற்கு அவர் மீதான கோபக்கணைகளை மத்திய அரசுக்கு கொடுத்த வண்ணம் இருந்தார்கள். மத்திய அரசும் இப்படியாப்பட்ட ஒரு நபர் தேர்தல் களத்தை எப்படியெல்லாம் மாற்றி கட்டமைக்கிறார் பாருங்கள் என்று அவர் போட்டு வைத்த வித்தைகள் எல்லாம் ஈரோடு கிழக்கு தேர்தலில் புது தேர்தல் ஃபார்முலாவை உருவாக்கி கொண்டே இருந்தார். ஏனென்றால் திருமங்கலம் ஃபார்முலா என்று அழகிரி உருவாக்கியது தமிழகத்தில் கடந்த 20 ஆண்டுகளாக நிலைத்தது. அதை ஆர்கே நகரில் senthil balaji மாற்றி கட்டமைக்கிறார். அதன் பின்பு ஈரோடில் மீண்டும் ஒரு அரசியல் ஃபார்முலாவை கொடுக்கிறார் senthil balaji. அது பட்டி அரசியல். ஆக மொத்தம் செந்தில் பாலாஜியை வெளியே விட்டு வைத்தால் அல்லது திமுகவில் விட்டு வைத்தால் கொங்கு மண்டலத்தில் திமுக தான் இனி இருக்கும். திமுகவிலிருந்து செந்தில் பாலாஜியை பிரித்தால் மட்டுமே தங்களது அரசியலின் அன்றாட பிழைப்பே நடக்கும் என்று annamalai கொடுத்த பிரஷரின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை இன்னும் குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் செய்யாமல் ஒரு நபரை சிறையில் அடைத்திருக்கிறது. நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை குட்டுக்கு மேல் குட்டு வாங்கி கொண்டிருக்கிறது. இருந்தாலுமே கூட 38வது முறையாகவும் ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது. senthil balaji எப்படி எப்பொழுது விடுதலை ஆவார் என்பதுதான் இந்த முதலாம் ஆண்டு நிறைவன்று பொதுமக்கள் மட்டுமல்ல அரசியல் தலைவர்களிடமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற விவாதமாக இருக்கிறது. இப்படியாப்பட்ட செந்தில் பாலாஜியை தங்கள் பக்கம் ஏன் இழுக்கக்கூடாது என்று டெல்லி தலைமை முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல் வருகிறது. ஏனென்றால் senthil balaji ஜெயலலிதாவுக்கு உண்மையாக இருந்தால் அதிமுகவை வெற்றி பெற செய்து கொண்டே வந்தார். டிடிவியோடு சென்றார். காணாமல் போய் இருக்கும் இடம் தெரியாமல் இந்த டிடிவியை எதிர்க்கட்சிகளை அனைத்தையும் நிர்மூலமாக்கி வெற்றி பெற வைத்தார் senthil balaji. கொங்கு மண்டலத்தில் எப்பொழுதுமே கலைஞர் மு. கருணாநிதி காலத்திலேயே அடையாத வெற்றியை உள்ளாட்சி தேர்தலில் senthil balaji திமுகவுக்கு பெற்றுக் கொடுக்கிறார். அப்படியாப்பட்ட செந்தில் பாலாஜியை ஏன் திமுகவில் விட்டு வைக்க வேண்டும், அவரை பாஜகவுக்கு ஏன் இழுக்கக்கூடாது என்று டெல்லி தலைமை போட்ட கணக்கின் பிரஷரின் காரணமாக பல திரைமறைவு ரகசியங்கள் நடந்த வண்ணம் இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு senthil balaji இதுவரை மசியவே இல்லை. இதற்கு mk stalin அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒத்துழைப்பும் ஆதரவும் தான் காரணம் என்று கூறப்படுகிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காகத்தான் செந்தில் பாலாஜியை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் senthil balaji இல்லாத கொங்கு மண்டலம் பாஜகவுக்கு வெற்றி கோட்டையை கொடுக்கும், அதிமுக அபரிதமாக வெற்றி பெறும் என்றெல்லாம் பல கணக்குகள் போட்டுக்கொண்டு எதிரியே இல்லாத கிரவுண்டில் ஆடிவிடலாம், அடித்து ஆடிவிடலாம் என்றெல்லாம் அண்ணாமலையும் எடப்பாடியும் கணக்கு போட்டு வைத்திருந்தார்கள். ஆனால் செந்தில் பாலாஜியோ சிறையிலிருந்தே இவர்தான் வேட்பாளராக போட வேண்டும், பொள்ளாச்சிக்கு இவர், கோவைக்கு இவர், கரூருக்கு இவர் என்று அவர் புள்ளி வைத்து கணக்கு போட்டு கொடுத்து ஒரு திட்டத்தை போட்டு கொடுத்தார். அதை செந்தில் பாலாஜியின் திட்டத்தின்படி udhayanithi stalin விரட்டி விரட்டி கட்சியினரை வேலை வாங்கினார்கள். அபரீதமான வெற்றியை கோவையிலும் பொள்ளாச்சியிலும் கரூரிலும் senthil balaji சிறையிலிருந்தே சாதித்து விட்டார். இனி senthil balaji வெளியே இருந்தாலும் ஒன்றுதான், சிறையில் இருந்தாலும் ஒன்றுதான் என்பதை டெல்லி தலைமை உணர்ந்திருக்கிறது. டெல்லி வாங்கிய அடி என்பது திமுகவை இனியும் டிஸ்டர்ப் செய்து கொண்டே இருந்தார். ஸ்டாலின் பற்ற வைத்த தீ ஊப்பியிலும் எரிந்து கொண்டிருக்கிறது. அடுத்த முறை பாஜக என்னும் ஒரு இயக்கம் ஆட்சியை பிடிப்பது தடையாகிவிடும். ஆதலால் செந்தில் பாலாஜியோடு சமரசம் பேசி அவரது வேகத்தை குறைத்து கொள்ளும் வகையில் எல்லாம் பேசி அவரை விடுதலை செய்யும் பணியில் பாஜக ஈடுபட்டு இருப்பதாக தெரிகிறது. ஆனால் பாஜகவுக்கு எந்த வகையிலும் இசைவு கொடுக்க senthil balaji தயாராக இல்லை. திமுகவின் பக்கம், ஸ்டாலினின் பக்கம் அசுர வேகத்தில் செயல்பட தயாராகி கொண்டிருக்கிறார் என்ற தகவலும் அந்த வண்ணம் இருக்கிறது. திமுகவும் செந்தில் பாலாஜிக்காக பல முன்னேற்பாடுகளை செய்து வழக்குகளை துரிதப்படுத்திக் கொண்டே வருகிறது. குறிப்பாக பார்க்கப்பட வேண்டுமானால் செந்தில் பாலாஜியை இதுவரை டெல்லி திகார் ஜெயிலில் அடைக்க வேண்டும் என்று modi போட்ட திட்டம் இதுவரை செல்லுபடியாகவில்லை. ஸ்டாலினிடம் இன்னமும் சென்னை புழல் சிறையிலேயே வைத்திருக்கிறார். தனது ஆட்சி செய்யக்கூடிய tamilnadu டிலே விட்டு senthil balaji எங்கும் எப்படியும் நீங்கள் கூட்டிச் செல்ல முடியாது என்று சவால் விட்டு கொண்டிருக்கிறார் mk stalin. அந்த சவாலில் பாஜகவும் annamalaiயும் modiயும் தோற்றுக்கொண்டேதான் இருக்கிறார்கள். இந்த செந்தில் பாலாஜியின் விடுதலைக்காக பாஜக வைக்கும் வேண்டுகோள்களும் திமுக செந்தில் பாலாஜிக்காக செய்து கொண்டிருக்கும் பணிகளிலும் எதெல்லாம் வெற்றி பெற்று senthil balaji விடுதலையாக போகிறார் என்பது விரைவில் நடக்கப் போவது ஒன்றாக தெரிகிறது. செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை தேர்தல் களத்தை மட்டும் வெற்றி களமாக மாற்றும் வல்லமை படைத்தவர் அல்ல. தனது எதிர்காலத்தை தானே வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சிற்பியாகத்தான் அவர் இவ்வளவு காலம் இருந்திருக்கிறார். அப்பேற்பட்ட அபார ஆற்றல் பெற்ற செந்தில் பாலாஜியின் விடுதலையாகி வெளியே வரும் நாளை கொங்கு மண்டலம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகமும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. நண்பர்கள் மட்டுமல்ல, எதிரிகளும் காத்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம் அவரது அரசியல் பயணம் எப்படி மீண்டும் தொடங்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம், வாருங்கள். இது போன்ற அரசியல் அப்டேட்டுகளை அவ்வப்பொழுது காண King 360 இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி 2024 நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. Kurinji NEET academy, Namakkal.